தென்காசியில் ஒரு வீடு வாங்கணும்னு பல நாள் கனவாக இருக்கும் உங்களுக்கு. அதுக்காண்டி ஒரு ஜாக்பாட்டான வீடு, மொத்தமே 14 லட்ச ரூபா. கோடி பாருங்க, வீடு இருக்குது. கோடி பாருங்க, வீடு இருக்குது. சுற்றி சுற்றி அங்கே எங்கே அங்கே எல்லாம் வீடு தான். ஆனால் ஃபார்ம் ஹவுஸுக்கு சூட்டபுளான இடம். நம்ம தென்காசி மாவட்டத்தில் வீடு பார்த்துட்டு இருக்காங்க, இந்த மாதிரி வீடை பார்க்கணுங்க. டேங்க் இருக்குது, போர் இருக்குது, வாங்க, மோட்ரு இருக்குது, வீட்டில் சர்வீஸ் இருக்குது. இதுக்கு மேலே என்ன வேணும்? மொத்தமே 14 லட்சம் தான் சொல்லுதாங்க. ரெண்டு பெட்ரூம், அட்டாச் பாத்ரூம் இருக்குது. வாங்க, வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம். கிச்சன் இருக்குது, ஹால் இருக்குது, கார் பார்க்கிங் இருக்குது. சூப்பரான வீடுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பெஸ்ட்டான வீடு. வீடை பாருங்கள், அருமையான லொக்கேஷனில். தென்காசிலேருந்து 5 கிலோமீட்டர் வந்தோம்னா போதும். கார் பார்க்கிங்கு, தண்ணி வசதி எல்லாமே இருக்குது. கோடி பார்த்தீங்கன்னா ரளி இருக்குன்னா தண்ணி வரும். மோட்டரை பாருங்க, கீழோடி மோட்ரு. வீடு அருமையான வீடுங்க. வந்து பார்த்தீங்கன்னா விடவே முடியாது. உள்ளே வந்து பாருங்கள். ஹால் ஒரு 16க்கு 11 அந்த சைஸில் இருக்குது. அடுத்து கூட வாங்க, பெட்ரூமை காட்டுதேன். ஜன்னல் வழி எப்படி காற்று ஜில்லு ஜில்லுன்னு வரும். இது எடுத்து ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி குற்றாலத்தில் ரெண்ட் கொடுத்த மாதிரி விடலாம். உள்ள வெஸ்டர்ன் டாய்லெட்டுங்க. ஏ அப்பா, சூப்பரான லொக்கேஷனில் எப்படி தான் 14 லட்ச ரூபாய்க்கு கொடுக்காங்களோ. 2.5 சென்டில் இருக்குது. நம்ம தென்காசி டு திருநெல்வேலி ஹைவேல இருந்து கரெக்டாக ஒரு 800 மீட்டர் உள்ளே வரணுங்க. மெயினான லொக்கேஷன் தென்காசி பட்டணம் பக்கத்தில் இருக்குது. இதுவும் வெஸ்டர்ன் டாய்லெட் தான். டாய்லெட் எல்லாம் கிட்டனாலே 14 லட்ச ரூபாய்க்கு வாங்க முடியாது. கோடி பாருங்கள், கிச்சனு, அவுட்ரு டோரும் இருக்குது, வெளியோடி மச்சப்படியும் இருக்குது. நீங்கள் சீக்கிரம் கால் பண்ணுங்கள். மேலே நம்பருக்கு கால் பண்ணி சீக்கிரம் வந்து இடத்த பாருங்கள்.